குடியரசு தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ரொம்ப சந்தோஷம் இருக்குது. ஆனால் நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாதம் முன்னாடி இங்கே ஒரு அஃபென்ஸ் நடந்து, ஒரு திருடு நடந்துச்சு. அதை கண்டுபிடிக்க ரொம்ப கஷ்டப்பட்டோம். பட் இருந்தாலும் எங்கள் ஒரு சில குழு அடித்து அவங்க கண்டுபிடிச்சி நாங்கள் கொடுத்துட்டோம். அப்போ நான் சொன்ன ஒரு வார்த்தைக்காக இங்கே இருக்கிற நண்பர்கள்லாம் சேர்ந்து, நீங்கள்லாம் பெரியவர்கள், மற்ற எல்லா கிராம மக்கள், இந்த ராமகிருஷ்ண நகர், காந்தி நகர் எல்லாம் சேர்ந்து உங்களுக்காகவும் எங்களுக்காகவும் கேமரா வச்சதுக்கு சந்தோஷம், நன்றிகள். இன்னும் ரெண்டு விஷயத்தை நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். இதே ஒற்றுமை வந்து கடைசி வரை இதே ஒற்றுமை வந்து கடைசி வரை இருக்கும். பெரியவங்களாம் சேர்ந்து இந்த வாலிபர்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா சப்போர்ட் பண்ணுங்க, உங்களால் முடிஞ்சாலும் அவங்களுக்கு உதவி பண்ணுங்க. ரெண்டாவது வந்து நீங்கள் யாருன்னா வீடு ஊருக்கு போகிறீங்க, சரி, எல்லாம் வந்து வெளியூர் வந்து தங்கியிருப்பீங்க. நீங்கள் யாராவது ஒரு 5 நாள் 10 நாள் ஊருக்கு போனீங்கன்னா காவல்துறைக்கு வந்து சொல்லிட்டு போங்க. சார், இது போல் நாங்கள் ஊருக்கு போகிறோம், நாங்கள் வீட்டுக்கு போகிற 10 நாள் வர்றதுக்கு 10 நாள் ஆகும், எங்கள் வீடு கொஞ்சம் பார்த்துங்க சார்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் மாதிரி கொடுத்தீங்கன்னா அந்த லெட்டர் பேஸ் பண்ணி உங்கள் வீட்டுக்கு நான் ஒரு பட்டா புக்கு வச்சுப்பேன். அந்த பட்டா புக்கு வந்து ரொட்டீனாக போலீஸ் வந்து நாங்கள் கையெழுத்து போட்டு செக் பண்ணின்னு இருப்போம். சரிங்களா? அதை வந்து நீங்கள் யாருமே செய்யறதில்ல. ஏதோ நீங்கள் போகிறீங்க, வீடு போட்டு போகிறீங்க, பக்கத்து வீட்டில் சொல்கிறீங்க. அதை சொன்ன பக்கத்து வீட்டில் தூங்கிடுவார். பட் அவன் நைட்டான மூச்சிருப்பாங்களா? அந்த பூட்டு உடைக்கிறது சத்தமே கேட்காது. அதனால என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் போலீஸுக்கு சொல்லிட்டு போங்க. சொல்லிட்டு போயிட்டு அந்த லெட்டர் கொடுத்தீங்கன்னா
ரொட்டீனா பேஸ் டே அண்ட் நைட் வந்து நாங்கள் பார்த்துட்டே இருப்போம்.
ரெண்டாவது வந்து பூட்டு வந்து தர்ஷன்
இது ஒரு நாள் வந்து ஒரு டே மட்டும் காலையில் போய் ஸ்கூலுக்கு போவோம். ஸ்கூலுக்கு போகிறப்போ ஒரு 1 டே ஒரு டே ஹாஃப் டே இருக்கும், 1 hour 2 hours போவோம். அப்போ அந்த பூட்டு என்ன பண்ணுவோம், டேயில் வந்து அந்த பூட்டு வந்து கவுபார் வச்சு யூஸ் பண்ணுவோம். ஏன்னா இது எல்லாருக்கும் தெரியாது. அந்த பூட்டு வந்து கவுபார் இருக்கிறப்போ அதனுடைய இது வந்து அந்த கவுபார் உள்ளே போகிறதுக்கு வழி இருக்கும். அது என்ன பண்ணும், நிம்பிடுவோம். இது நிறைய பேர் வந்து உங்களுக்கு ஆலோசனை சொல்ல மாட்டாங்க. அது நிம்புறப்போ அந்த பூட்டு விளங்கிடும். நம்ம என்ன பண்ணுவோம், பூட்டு போட்டோம் யாருக்கும் சொல்ல தேவையில்லைன்னு தைரியத்துக்கு போவோம். அந்த பூட்டு வந்து அவங்க ஈஸியாக உடைக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்கக்கூடாது. அதனால ஒரு பூட்டு நான் வந்து உங்களுக்கு நண்பர்கள் அந்த பூட்டு நான் சொல்கிறேன். அந்த பூட்டு வந்து அந்த கவுபார் உள்ளே போகாம இருக்கும். இந்த சேட்டுக்கடையில் பார்த்துருக்கீங்களா? சேட்டுக்கடையில் பூட்டு பார்த்துருக்கீங்களா சார்? அதில் வந்து கவுபார் உள்ளே போகாது. அவன் அதிகமாக வந்து யூஸ் பண்ண முடியாது, உடைக்க முடியாது. சரிங்களா?
அந்த பூட்டை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா கொஞ்சம் சேஃபாக இருக்கும். ஏன்னா ஆஃப் அன் ஹவருக்கெல்லாம் போலீஸ் சொல்ல முடியாது, பக்கத்து வீட்டில் சொல்லி போக முடியாது. அந்த ஆஃப் அன் ஹவரில் கூட அவன் திருடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 10 நிமிஷம் போதும் அது உடச்சிட்டு உள்ளே போயிட்டு வர்றதுக்கு. அவனுக்கு தேவையான ஒரு பொருள் அந்த டைமில் குடிக்கணும், எதை பார்க்க தேவையான ஒரு காரியத்தை செய்யறதுக்காக அவன் பிரயாசப்பட்டு தடுக்கிறதுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க.
முயற்சி பண்ணுறான். அதை
தேர்டு ஃபோர்த் வந்து நீங்கள் எல்லோரும் வந்து பக்கத்தில் பக்கத்தில் வந்து ஃபோன் நம்பர் வாங்கி வச்சுங்க.
சரிங்களா? அக்கம் பக்கத்தில் இருக்கிற எல்லாரும் வச்சுக்கோங்க, பேசுறதுக்கு தயங்காதீங்க.
ஃபோன் நம்பர்
ஏன்னா பக்கத்து வீட்டுல இருந்தா நம்ம உறவினர்கள், நம்ம சொந்த பந்தம். நமக்கு எதனா ஒன்று ஆச்சுன்னா பக்கத்து வீட்டுல தான் வரணும். ஐயோ
அவங்க எங்களை சண்டை போட்டாங்களே,
அவங்களை இப்படி திட்டுறாங்களேன்னு சொல்லிட்டு நீங்கள் பேசாதீங்க.
நம்ம இருக்காது.
நம்ம ஃபோன் நம்பர் வாங்கி வச்சுங்க. நம்ம பக்கத்தில் இருக்கிற எதிராளி நான் உருவாக்கினா நீங்கள் நல்லா பக்கத்தில் சேஃபாக இருக்கலாம்.
பக்கத்துல இருக்கிற வந்து காட்டலாம். நம்ம இருக்கோன்னா.
இதெல்லாம்.